பொருட்கள், உணவு, தங்குமிடம், ஆன்லைன் வகுப்பு எல்லாமே சேர்த்தி பொடி எழுத்துக்கள், நுண் எழுத்துக்கள், சிறு எழுத்துக்கள், இந்த 3 அட்டைகள், கண்ணுக்கு ஊத்துற கலிக்கம் மருந்து, காது கூத்துற செவியம் மருந்து, மூக்கு கூத்துற நசியம் மருந்து, 26 உபகரணங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் செய்யலாம். யாருக்கெல்லாம் கண்ணில் பவர் இருக்கோ அதை குறைக்கிறதுக்கு ஒரு இடத்துல சுமார் 2 லட்சம் ரூபாய் மதிப்பில் நடந்துட்டுருக்கு. அன்பு உள்ளங்களே, நயனம் 3 நாள் நேரடி கண்ணாடி கலட்டும் பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவதுங்க, கண்ணாடி யாரெல்லாம் மாட்டியிருக்கீங்களோ அந்த கண்ணாடி கழட்டுறதுக்கு சில பயிற்சிகள் இருக்குது. யாருக்கெல்லாம் கண்ணில் பவர் இருக்கோ அதை குறைக்கிறதுக்கு கண்ணாடி இல்லாமல் சாதாரணமாக நீங்கள் பார்க்குறதுக்கு பயிற்சிகள் இருக்குது. இந்த பயிற்சி ஒரு இடத்துல சுமார் 2 லட்சம் ரூபாய் மதிப்பில் நடந்துட்டுருக்கு. அந்த பயிற்சியை நாம் இப்போது உங்களுக்காக இலவசமாக அம்பகம் அப்படிங்கிற பேரில் ஒரு 5 நாள் வகுப்பு கொடுத்துருக்குறோம், ஆன்லைன் வகுப்பு. அதுக்கப்புறமா விலோசனம் அப்படிங்கிற பேரில் ஒரு 10 நாள் ஆன்லைன் வகுப்பு இலவசமாக கொடுத்துருக்குறோம். இப்படி எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக இலவசமாக நாம் ஆன்லைன் மூலமாக கொடுத்துட்டோம். இருந்தாலும் பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் எங்களுக்கு செய்யறதுக்கு வசதி இல்லைங்க, ஆனால் என்னோடய கண்ணாடி கழட்டணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால நேரடியாக ஒரு 3 நாள் வகுப்பு நயனம் கண்ணாடி கழட்டும் நேரடி 3 நாள் வகுப்பு ஆழியாரில் பொள்ளாச்சி பக்கத்தில் இயற்கையான சூழலில் கண்ணாடி கழற்றுக்குன்னே ஒரு வகுப்பு 3 நாள் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாருக்கெல்லாம் கண்ணாடி கழட்டுன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா 3 நாள் தங்கி எல்லா பயிற்சிகளையும் கற்றுட்டு நீங்கள் போய்க்கலாம். இந்த 3 நாள் பயிற்சியில் சிறப்பு என்னென்னா, 26 வகையான பயிற்சிகளை நீங்கள் 3 நாளில் நேரடியாக செய்ய வேண்டும். 26 வகையான பயிற்சிகள் செய்ய போகிறீங்க. 26 விதமான இந்த கண்ணாடி கழட்டும் பயிற்சிக்கு தேவையான உபகரணங்கள், மெட்டீரியல்ஸை உங்களுக்கு சொந்தமாக கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். பாருங்க, 3 நாள் நேரடி வகுப்பு கண்ணாடி கழட்டும் பயிற்சி, இதற்கு பெயர் நயனம். 26 பயிற்சிகள் நீங்கள் செய்யணும் நேரடியாக. 26 உபகரணங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் செய்யலாம். இப்படி பல இடங்களில் கிடைக்கிற அந்த 26 பொருள்களை தனித்தனியாக நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. அப்படி தேடி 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 கண்டுபிடிச்சி எல்லா பொருளையும் வாங்கி உங்கள் கையில் கொடுத்து பயிற்சி செய்ய வச்சுட்டு போகும்பொழுது 26 பொருளையும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் பயிற்சி செய்வதற்காக ஒரு அருமையான வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்கள் கண்ணாடியை கழட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வகுப்பு நேரடி வகுப்பு செப்டம்பர் மாதம் 26, 27, 28 ஆகிய 3 நாட்களில் பொள்ளாச்சி அருகே ஆழியாறு அப்படிங்கிற இடத்துல ஒரு இயற்கையான சூழலில் நடக்குதுங்க. இந்த 3 நாள் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒரு 3 நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும். இந்த 3 நாள் வகுப்புக்கு நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 நாள் வகுப்பு ஆன்லைன் மூலம் கொடுக்கப்படும். அதை முதல்லயே பார்த்துட்டு வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த ஆன்லைன் வகுப்பு நடக்கிற தேதி என்னென்னா செப்டம்பர் 15, 16, 17. செப்டம்பர் மாதம் 15, 16, 17 ஒரு 3 நாள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா செப்டம்பர் 26, 27, 28 நேரடியாக நீங்கள் வந்தீங்கன்னா அந்த 3 நாளில் கண்ணாடி கழட்டுவதற்கு மட்டுமே முழு நேரம் பயிற்சி அளிக்கப்படும். இதில் வேறு எந்த பயிற்சி இல்லைங்க, கண்ணாடி கழட்டுற பயிற்சி மட்டும்தான், ஸ்பெஷல் கிளாஸ் இது. அதனால் கண்ணாடி கழட்டுற எண்ணம் இருக்கிற தேவைப்படுறவங்க, பவர் இல்லாமல் நான் சாதாரணமாக பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவர் தான் இந்த 3 நாளும் உங்களுக்கு கூடவே இருந்து எல்லாமே கற்றுக் கொடுப்பாருங்க. இந்த வகுப்பு முதல் வகுப்பு மட்டும் நான் 3 நாளும் முழுமையாக அங்கு இருக்க போகிறேன். கண்ணாடி கழட்டும் பயிற்சி நயனம் அப்படிங்கிற வகுப்பு முதல் முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் இந்த முதல் வகுப்புல மட்டும் செப்டம்பர் மாதம் நடக்கிற 26, 27, 28 அந்த 3 நாள் மட்டும் நான் healer baskar ஆகிய நான் மற்றும் ஹீலர் ஜானி கண்ணன் இருவரும் இருந்து இந்த வகுப்பை நடத்துவோம். ஆனால் அதுக்கப்புறம் வர எல்லா வகுப்புலையும் நான் இருக்க மாட்டேன். திரு ஜானி கண்ணன் மட்டும்தான் இருந்து இந்த வகுப்பை நடத்த போகிறாருங்க. முதல் வகுப்புங்கிறனால நான் இருந்து கொஞ்சம் கரெக்ஷன்லாம் பண்ணி எப்படி நடத்தணும்னு சொல்லி ஒரு வரைமுறையை ஃபிக்ஸ் பண்ணுறக்காக நான் இருக்க போகிறேங்க. அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா அந்த பிரேக் டைம்ல எல்லாம் நீங்கள் எங்கிட்ட ஆலோசனை வாங்கிக்கலாம், நேரடியாக பார்த்து பேசலாங்க. அதனால் வாய்ப்புள்ள நபர்கள் நயனம் 3 நாள் நேரடி கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் செப்டம்பர் மாதம் 26, 27, 28 கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான கட்டணம் 7500 ரூபாய். 26 பொருள்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த 7500 ரூபாய் அப்படிங்கிறது என்னன்னா, 3 நாள் தங்குவது, உணவு, பயிற்சி, அந்த பயிற்சிக்கு தேவையான எல்லா பொருள்களும் சொந்தமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். பாருங்க, 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்பு, தங்கும் வசதி, உணவு, 26 பொருள்கள், கண்ணாடி கழட்டுற சம்பந்தப்பட்ட 26 பொருள்களை உங்களுக்கு சொந்தமாக கொடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு எல்லாமே சேர்த்தி, பொருட்கள், உணவு, தங்குமிடம், ஆன்லைன் வகுப்பு எல்லாமே சேர்த்தி ஒரு நபருக்கு 7500 ரூபாய்.
இதில் பார்த்தீங்கன்னா பொருள் மட்டுமே சுமார் 2500 ரூபாய்க்கு வந்துருங்க. அதனால் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் நயனம் 3 days ஐ கண்ணாடி கழட்டும் பயிற்சி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் 7500 ரூபாய் கட்டி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸுடைய லிங்க் வரும். அதில் கலந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேரடி வகுப்புக்கு வரலாம். இந்த வகுப்பு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும், அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். எனவே எப்பொழுது நீங்கள் தேவைப்படுகிறதோ அப்பொழுது நீங்கள் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு இல்லை வெப்சைட்டில் பார்த்துட்டு நீங்கள் தேடும் பொழுது எந்த மாதத்தில் எந்த தேதியில் நடக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த 26 பயிற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதுங்க. துப்பாக்கி பயிற்சி, புருவ மசாஜு, உள்ளங்கை சூடு மசாஜு, நுண் எழுத்துக்கள் பயிற்சி, சிறிய எழுத்துக்கள் பயிற்சி, பொடி எழுத்துக்கள் பயிற்சி, நிற அட்டை பயிற்சி, மெழுகுவர்த்தி கவனிக்கும் பயிற்சி, கண்கள் கழுவும் பயிற்சி, கண் அசைவு பயிற்சி, ஆவி பிடித்தல், குளிர்பத்து, சூஜோக் அக்குபஞ்சர், சூரிய ஒளி குளியல், பந்து விளையாட்டு, கயிறுமணி பயிற்சி, 38 அட்டை பயிற்சி, பார் ஸ்விங்கிங், கல்லீரல் 10 பயிற்சி, கடிகார பயிற்சி, தியானங்கள், நிகழ்கால மனதியானம், கண் கழுவும் முறைகள், கண் கிரதம் தயாரிக்கும் முறைகள், eye power test and practice, eye frame massage, sun treatment அப்படின்னு 26 பயிற்சிகளை நீங்கள் 3 நாளில் நேரடியாக செய்ய போகிறீர்கள். அதே சமயம் 26 பொருள்களை உங்களுக்கு சொந்தமாக கொடுக்க போகிறேங்க. அது என்னன்னா ஸ்பெஷல் கிளாஸ், ஒரு சிறப்பு கண்ணாடி, பொடி எழுத்துக்கள், நுண் எழுத்துக்கள், சிறிய எழுத்துக்கள், இந்த 3 அட்டைகள், 4 colour chart, eye wash cup, eye movement chart, cold pack, 38 அட்டைகள், cotton cloth, Sujok acupuncture kit, ball, கலிக்கம் மருந்து, கண்ணு கூத்துற கலிக்கம் மருந்து, காது கூத்துற செவியம் மருந்து, மூக்கு கூத்துற நசியம் மருந்து, கண் புறையை குணப்படுத்துகிற ஹோமியோபதியில் இருக்கிற ஒரு மருந்து, டாக்டர் சரவணன் அவர்கள் கொடுத்த 3 விதமான சார்ட்டு, கயிறு மணி, ஐ பேக்கு, 30 ml bottle, inch tape, அம்பகம் வகுப்புடைய பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களுடைய பென்டிரைவு, விலோசனம் அப்படிங்கிற 10 நாள் வகுப்புடைய பதிவு செய்யப்பட்ட வீடியோவுடைய pen drive, eye patch, reading chart அப்படின்னு 36 பொருள்களை சொந்தமாக உங்களுக்கு கொடுத்து விடுவோம். நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த பயிற்சிகளை செய்யறதுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
நயனம் 3 நாள் நேரடி கண்ணாடி கழட்டும் பயிற்சி. 26 பயிற்சிகள், 26 பொருள்களை உங்களுக்கு சொந்தமாக கொடுத்து பயிற்சி செய்ய வைக்கிறோம். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்ணாடி கழட்டும் எண்ணம் உள்ளவர்கள் வந்து நேரடியாக வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நயனம் 3 நாள் கண்ணாடி கழட்டும் நேரடி பயிற்சி. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யலாம். எனவே நண்பர்களே, நயனம் 3 நாள் கண்ணாடி கழட்டும் பயிற்சியை உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கலந்து சொல்லி அவர்கள் கண்ணாடியை கழட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.